பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய சத்திய தேவனுக்கே எல்லா துதி கன மகிமையும் உரித்தாகுவதாக. மீண்டும் உங்களிடத்தில் சத்தியத்தை குறித்ததான அந்த ரகசியம், பட்டயமாகிய அந்த சத்தியம், தேவ தூதர்கள் அவர்களை குறித்து இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். தேவ தூதர்களை குறித்த ரகசியம். இன்றைக்கு தேவ தூதர்களை இன்னைக்கு எல்லாருமே ஏதோ வானத்திலிருந்து வெள்ளை அங்கேயே போட்டுட்டு ரெண்டு ரெக்கைகளை வச்சு பறந்து வர்ற மாதிரியே இன்றைக்கு சின்ன பிள்ளைங்களோ பெரியவங்களோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாம் கற்பனைகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். வேதத்தில் 3 கேட்டகரியில் தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. 3 விதமான குரூப். ஒன்று கேராபீன்கள், சேராபீன்கள், 4 ஜீவன்கள். இவங்க தான் ஃபர்ஸ்ட் கிரேட் ஏஞ்சல். இந்த கேராபின் சேராபீன்கள் இவங்க பரலோகத்தில் தேவனுடைய சிம்மாசனம், அந்த சிம்மாசனம் ஒரு மாதிரி குளோபல் சைஸில். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? எல்லாம் எசேக்கியேல் 1வது அதிகாரம், 10வது அதிகாரம், டேனியல், இதில் உள்ளதெல்லாம் கோத்ரு பண்ணி அது எப்படி இருக்கும்னு ஒரு பிக்சர் போட்டு பார்த்ததுனால இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அந்த சிம்மாசனம் 3 சக்கரங்களுக்கு மேலாக அது இருக்கும். அது இப்படியே சுற்றுற சக்கரம், அதாவது அப்படியே ரவுண்டாக சுற்றுற ஒரு சக்கரம் அதுக்கு மேலே இருக்கும். அந்த சிம்மாசனம் அப்படியே ரவுண்டாக சுற்றிக்கிட்டே இருக்கும். இது அவர் சட்டசபையில் இருக்கும்போது, பார்லிமெண்ட்டில் இருக்கும்போது, இப்போ நம்ம சட்டசபையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் சர்க்கிளில் வச்சுருப்பாங்க, எல்லாம் அறவட்டமாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. பரலோகத்தில் எல்லாம் முழுவட்டமாக இருக்கும், முழுவதுமாக அப்படியே இருப்பாங்க. அந்த சிம்மாசனம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த சிம்மாசனத்தில் 3 பேர் அமர்ந்திருப்பதை போன்ற ஒரு அமைப்புள்ள ஒரு சிம்மாசனமாக அந்த சிங்காசனம் இருக்கிறது. பிதா, குமாரன், ஆவியானவர் 3 பேரும் இருப்பாங்க. அந்த ரவுண்ட் அப்படி சுற்றும் போது, பிதா பேசிக்கிட்டு இருக்கும்போதே அதை சுற்றும் போது ஆவியானவர் வருவார். அவர் விட்ட இடத்துல இவர் பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த சிம்மாசனத்தினுடைய 2 பகுதிகளிலும் சேராபின் கேராபின்கள் என்ற ஏஞ்சல்ஸ் இருப்பார்கள். இந்த பிளாக் கேட் மாதிரி எங்கே போனாலும் இப்போ நம்ம பெரிய பெரிய தலைவர்கள் போனால் அவங்க கூட ஒரு பிளாக் கேட் அப்படின்னு சொல்லி போகிறாங்க இல்லையா, அதே மாதிரி பிதா பக்கத்திலேயே இந்த சேராபின் கேராபின்கள் இவர்கள் இருப்பார்கள். இதற்கு கீழே அந்த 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 சிம்மாசனத்தை, அந்த சக்கரத்தை தூக்கிட்டு கீழே ஒரு 4 சக்கரங்கள் இருக்கும். அந்த 4 சக்கரங்களும் தரையில தேர் ஓடுற மாதிரி ஒரு அமைப்புல தரையில ஓடக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த 4 சக்கரங்களில 4 ஜீவன்கள் இருப்பார்கள்.
ஒன்று கழுகு முகம், மனித முகம், அப்புறம் சிங்க முகம், குதிரை முகம், அப்படி 4 முகங்கள் கொண்ட 4 ஜீவன்கள். இவர்கள் தான் ஃபர்ஸ்ட் கிரேட். இவர்கள் பிதா எங்கே போனாலும் போவாங்க, எங்கே போனாலும் வருவாங்க. அப்படியே அந்த ரதத்தோடு அவரை கூட்டிகிட்டு போகிறது வர்றதெல்லாம் இவங்களுடைய வேலை. இவங்கெல்லாம் அக்னிமயமாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இதெல்லாம் பார்க்க முடியாது. வேதத்தில் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இப்படி இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் கிரேட் ஏஞ்சல் யார் அப்படின்னா கேருபின், சேராபின், 4 ஜீவன்கள். ஏசாயா 6:2 சேராபின்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள், அவர்களில் ஒவ்வொருவருக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 சட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 சட்டைகளால் பறந்து. 2 சட்டைகளால் முகத்தை மூடுறான், 2 சட்டைகளால் காலை மூடுறான், 2 சட்டைகளால் பறக்கிறான். அந்த 2 சட்டைகள் தான் கீழே இருக்கிற 4 ஜீவன்கள் கிட்ட ஒரு கைகள் மாறி. பிதா வாயை திறப்பாரே ஆனால் பூமி அதிரும், பிதா குமுர்வாரே ஆனால் கடல் கொந்தளிக்கும். யோபுல அப்படி எழுதப்பட்டு இருக்கிறது. ஆனால் பிதா எல்லாத்தையுமே செய்கைகளை சொல்லும்போது அந்த 2 கேராபின் சேராபின்கள் அவர்களுடைய அந்த செட்டைகளாகிய அந்த கைகளின் வழியாக 4 ஜீவன்களுக்கு அவர்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க எங்கெங்க போகணும். அப்போ அங்கங்கே போகிறதுக்கு இப்போ கிழக்கு நோக்கி போகணுன்னா அந்த ஏஞ்சல், ஆனால் அந்தந்த முகம் அங்கங்கே திருமணம் மாதிரி இருக்கும், அந்தந்த இடத்தை நோக்கி அது போகும். இதுதான் அந்த சிம்மாசனத்தினுடைய ஒரு ரகசியம். அந்த சிங்காசனத்தில் தேவன் அவர் என்ன பண்ணுகிறார், அதில் இருக்கும்போது அந்த சக்கரங்கள், அதற்கு கீழே 4 சக்கரங்கள், அதில் தான் அந்த 4 ஜீவன்கள் இருப்பார்கள். அப்போ ஃபர்ஸ்ட் கிரேட் ஏஞ்சல்ஸ் சேராபின், கேராபின், 4 ஜீவன்கள். அப்புறம் அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா சட்டசபையிலையும் இவர்கள் அப்படியே தான் வந்து அந்த சிங்காசனத்தோடு வந்து உட்காருவாங்க. அந்த சட்டசபையில் 24 மூப்பர்கள் இருப்பார்கள். அந்த 24 மூப்பர்களுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிதாவுக்கு நேராக கீழே அவருடைய பிரதான தூதன் மிகாவேல், ஆவியானவருக்கு நேர கீழே அவருடைய பிரதான தூதன் கேப்ரியேல், இயேசுவுக்கு நேர கீழே அவருடைய பிரதான தூதன் முன்னால லூசிஃபர், இப்பொழுது பால்மோனி, இவங்க அங்கே இருப்பாங்க. அந்த பிரதான தூதர்களுக்கு ஏன் இவர்களெல்லாம் பிரதான தூதர்களுக்கு அதிபதி. இவர்களுக்கு கீழே 6 6 பேர் இருப்பார்கள் பிரதான தூதர்களாக. இதுல லூசிஃபர் அவர் கீழே விழுந்த உடனே, அவன் சோதனைக்காரனாக கீழே விழுந்த உடனே அவருடைய இடத்திற்கு இந்த 6 பிரதான தூதர்களில் ஒருவனாகிய பால்மோனி தான் லூசிபருக்கு பதிலாக அங்கு இப்பொழுது அந்த இயேசுனுடைய பிரதான தூதராக, பரலோக ராஜ்யத்தினுடைய ஆலயத்தின் பராமரிப்பாளராக, ஊழியக்காரனாக அவர் அங்கு இருக்கிறார்.
அப்போ இந்த கேருபின், சேராபின் 4 ஜீவன்கள், இவங்க ஃபர்ஸ்ட் கிரேட். செகண்ட் கிரேட் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 24 தூதர்கள், 24 மூப்பர்கள், பரலோகத்தினுடைய சிற்றரசர்கள் கூட வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் 24 பேர், அந்த அரண்மனையை அலங்கரிக்கக்கூடிய 24 சிற்றரசர்கள். அவர்களுக்கு கீழே மிகாவேல், காபிரியேல், பால்மோனி அவர்கள். அவங்களுக்கு கீழே 6 பிரதான தூதர்கள். இவர்கள் தான் செகண்ட் கிரேட். வெளிப்படுத்தல் 4:4 அந்த சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனங்கள் இருந்தன. 24 மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களில் இருந்தார்கள். இது அந்த 24 மூப்பர்கள். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தானியேல் 8:16 அன்றியும் காபிரியேலே இவனுக்கு சொல். அப்ப காபிரியேல், மிகாவேல், பால்மோனி. தானியேல் 8:14 பிரதான அதிபதியாகிய மிகாவேல், பிரதான அதிபதி. அப்ப பிரதான தூதர்கள், அவர்களுக்கு அதிபதிகள் தான் இந்த காபிரியேல், மிகாவேல், பால்மோனி. அப்ப இந்த ரெண்டாவது கிரேட்ல செகண்ட் கிரேட் தேவதூதர்கள் வந்து அந்த 24 மூப்பர்கள் மிகாவேல், காபிரியேல், பால்மோனி, அவர்களுக்கு கீழே ஒரு 6 பேர். இவங்கெல்லாம் சட்டசபையை அலங்கரிக்கக்கூடிய ஒரு தேவதூதர்கள், இவர்கள் அங்கு இருக்கிறார்கள். அப்போ இவங்க வந்து செகண்ட் கிரேட். அடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா பொதுவான தேவதூதர்கள். இவர்கள் ஒவ்வொன்றுக்கு கீழே கோடி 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 கோடியா இருக்கக்கூடியவர்கள். அதுல அந்த 3 பிரதான தூதர்கள் அதிபதிகள் மிகாவேல், காபிரியேல், பால்மோனி. அதுல ஏற்கனவே பால்மோனிக்கு முன்னாலே இருந்தது லூசிபர், அவருக்கு கீழே இருந்த அந்த கோடி கோடியான தூதர்கள், அந்த அதிபதியும் அந்த கோடி கோடியான அந்த 3 பிரிவுகளில் ஒரு பிரிவு, அந்த 3 பிரிவுகள் ஒரு பிரிவு தான் பூமியிலே அவர்களை தேவன் மனிதர்களை சோதிக்கும்படியாக கீழே அனுப்பிவிட்டார். அந்த லூசிபரும் அந்த 3 பிரிவுகளில் ஒரு பிரிவு கோடான கோடி கோடான கோடி தேவதூதர்களும் அவர்கள் பூமியில வந்து இப்ப அவங்க தான் இருக்கிறாங்க. அந்த கோடான கோடி தேவதூதர்கள் தான் தேர்ட் கிரேட். ஆயிரம் ஆயிரமான பொதுவான இவர்கள் காமன். யார் என்ன சொன்னாலும் எடுபடி வேலை செய்கிறவங்க, பூமியில இருக்கக்கூடியவங்க, நல்லவங்களுக்கும் பயன்படுறாங்க, பொல்லாதவங்களுக்கும் பயன்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு காமன் ஏஞ்சல்ஸ், பொதுவான தேவதூதர்கள். வெளிப்படுத்தல் 5:11 வேதம் சொல்கிறது, பின்னும் நான் பார்த்தபோது சிங்காசனத்தையும் ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேக தூதர்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்களுடைய லக்கம் 10,000 10,000ஆகவும் 1000 ஆயிரமாகவும் இருந்தது. இதுதான் அந்த கொடான கொடி தேவதூதர்கள், 3 பிரிவுகள். அப்போ பரலோகத்தில் ஏகப்பட்ட கொடான கொடி தேவதூதர்கள் ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க. பூமியிலையும் அதுல 3ல ஒரு பிரிவு தான் பூமியில் தள்ளப்பட்டு போனவர்கள். எபிரேயர் 12:22 திருவசனத்தில், நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் ஆயிரமான தேவதூதர்களிடத்திற்கும். அப்போ திரளான தேவதூதர்கள், இவர்கள் பொதுவானவர்கள். தானியேல் 7:10 அக்கினி நதி அவர்கள் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது. ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். கோடான கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்தது. அப்போ பரலோகத்துல பிதாவினுடைய பிரதான தூதன் மிகாவேல், அவருக்கு கீழே கோடான கோடி பேர். பரிசுத்த ஆவியானவருடைய பிரதான தூதன் கேப்ரியல், அவருக்கு கீழே கோடான கோடி பேர். இயேசு அவருடைய பிரதான தூதன் பால்மோனி, அவருக்கு கீழே கோடான கோடி பேர். அப்படி 3 கிரேட். ஃபர்ஸ்ட் கிரேட் சேராபின், கேராபின், 4 ஜீவன்கள். செகண்ட் கிரேட் 24 மூப்பர்கள், 4 ஜீவ மிகாவேல், காபிரியேல், பால்மோனி, அது போக அந்த பிரதான தூதர்கள். மூன்றாவது கிரேட் பொதுவான தேவ தூதர்கள். ஜெபம் பண்ணுவோம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, தேவ தூதர்களை குறித்து நீர் கற்றுக் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இன்னும் நாங்கள் அவர்களை இனங்கண்டு கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.